ரெட்ரோ ஆன்மீக சேனல் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் வெளிப்படுத்துகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய பயிற்சி மிகவும் முக்கியத்தன்மையோடு பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த 2025 பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்களுடைய பயிற்சி. ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த 2 கிரகங்களை நாம் உற்று நோக்கினாலும் கூட சற்று அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சனி பயிற்சி தான். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் சற்று அசைத்து பார்த்து விடுவான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி, தவித்தவனுக்கு ஒரு வாய் ஒரு கொஞ்சம் தண்ணி தர்ற மாதிரி தான், பசித்தவனுக்கு ஒரு கவலை சாதம் தர்ற மாதிரி தான். தெய்வ நம்பிக்கையும் இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த ஆன்மீக நம்பிக்கையும் எப்போ வரும்னா கலங்கி நிற்கும் பொழுது தான், தடுமாற்றம் நம்மை நோக்கி நகரும் பொழுது தான், சில இழக்கக்கூடாதவற்றை சிலதை இழக்கும் பொழுது தான். அந்த வகையில் நம்முடைய நம்பிக்கை ஆண்டுகள் பல கடந்தாலும் இன்றும் தொடர்கின்றது. அந்த வகையில் நவ கிரகங்களில் ஒவ்வொரு பயிற்சியுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்தாலும் கூட நீண்ட கால பயிற்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. 2025 இந்த 3 பயிற்சியும் நாம் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். அந்த மீனம் என்பது யாருடைய இடம் என்று பார்த்தால் குருவினுடைய இடம். Sanibhagwan குருவின் இடத்துக்கு நோக்கி நகரும் பொழுது நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவும் இருக்குமானால் சனி பகவானுடைய கடுமையான பார்வையிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று இருந்து விடலாம். அது மட்டும் கிடையாதுங்க, மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்ளலாம். இந்த காலத்தில் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்தை நோக்கி நகர்கின்றார். யோக பலனை தருவதில் ராகுக்கு இணையே கிடையாது. தருகின்ற யோக பலனை தடுத்து நிறுத்தி கர்மாவுக்கேற்ற முறையில் தருபவன் யார் என்று பார்த்தால் சனி தான். எல்லாரும் சொல்கிறான் ராகு மாதிரி கொடுக்கிறவன் இல்லை கெடுக்கிறவன் இல்லைன்னு. ராகுவால் கொடுக்க முடியும், அதீத ஆசை தான். அதீத ஆசையின் காரணமாக கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்தாலே போதும். அந்த வகையில் 2025 சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3 4, திருவோணம், அவிட்டம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, Magaram சிகரம் தொடுகின்ற ஒரு நேரம் என்றுதான் எல்லோரும் சொல்வார்கள். ஒரு காலத்தில் மகர ராசி என்றாலே கடுமையான போராட்டம் தாங்க. காரணம் என்னென்னா ஜென்ம சனி, அதுக்கு அடுத்தது பாத சனி. அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து தப்பித்தோம் பிழைப்போமா என்ற ஒரு நிலை தான். கடந்த காலத்தில் இவர்கள் பட்ட மன ரீதியாக உடல் ரீதியாக துன்பத்திற்கும் துளைவீரத்துக்கும் அளவே கிடையாதுங்க. கடுமையான போராட்டம், எதுலேயுமே ஒரு பிரச்சனை, தடை தான், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, அதாவது பயம் கலந்த ஒரு வாழ்வை நகர்த்தி வந்தார்கள். நித்திய கண்டம் பூரண ஆயுஸ், இதுதான் இவருடைய வாழ்க்கை. சடார்னு பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோடு தன்னம்பிக்கையோடு எழுவார்கள். மாலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே படிப்படியாக குறைந்து பலூனில் காற்று போன பலூன் மாதிரி அப்படியே ஆகிடுவாங்க. காரணம் என்னென்னா மனம். இவர்களை மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களை இயங்க வைப்பது எதுனா மனம்தான். இவர்கள் எந்த ரீதியும் உடல் ரீதியாக பலகீனமாக மாட்டார்கள், மன ரீதியாக. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, கடுமையான பாதிப்பை ஜென்ம சனியிலும் இப்போ பாத சனியிலும் சந்திருக்கிறதுக்காக இன்னும் ஒரு 40 நாட்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளாத ஒரு நிலை, ஒரு மதில் மேல் பூனை போன்ற ஒரு நிலை, தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை, தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற பெண்களுடைய தொடர்பினால் பாதிப்பு, அப்படிப்பட்ட இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனம் நிதானமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசி பாத சனியில இருந்து வீரிய ஜெயஸ்தானத்திற்கு வருகின்றார். அதாவது சந்திரனுக்கு 3வது இடத்துல சனி வருவதனால இதுவரை ஒரு நல்ல தொழில் அமையல, ஒரு நல்ல வாழ்க்கை அமையல என்றெல்லாம் போராடியவர்களுக்கு நல்ல தொழில் அமைந்தாலும் அதில் நல்ல முறையில் நடத்த முடியல, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதாரத்தில் கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த ஒரு காலகட்டம் அத்தனையும் படி படியாக மாறுகின்ற சூழ்நிலை. ஒரு மனிதனுக்கு தொழில் சிறப்பாக அமையலைங்க. அதுவும் சொல்ல போனீங்கன்னா இப்போ நான் உங்களை பேசிகிட்டு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் Sevvai வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய Sukran. இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இல்லறம் குடும்பம், அந்த இல்லறம் குடும்பத்தில் பிரிந்த கணவன் மனைவி உறவு, உடலாலும் மனதாலும் பிரிந்த அந்த கணவன் மனைவியுடைய உறவு ஒன்று சேருகின்ற ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பம். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் ஏனோ தானோ என்று வாழ்ந்த வாழ்க்கை, அந்த ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை Sevvai யை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இது வரைக்கும் அரசு துறையில் ஒரு உயர்ந்த உன்னதமான இலயத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக இருக்க அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை.
கவலையே பட வேண்டாம். வீரிய ஜெயஸ்தானத்துக்கு வருவதனால ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றத்தை சந்திப்பீர்கள். உடல்நிலையில் கடுமையான ஒரு போராட்டத்தை சந்தித்து வந்த வாழ்க்கைக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கடனால் பயந்து ஒளிந்து வாழ்ந்த வாழ்க்கை மாறி கடன் நிவாரணம் என்று சொல்லக்கூடிய, ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய ரெண்டிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். தெய்வ பலமும் தேக பலமும் துணை இருந்ததால் மட்டுமே தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்தீர்கள். கவனமாக இருங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது என்ற ஒரு நிலை மாறி உங்கள் நம்பிக்கை பிறர் மீதும் பிறர் நம்பிக்கை உங்கள் மீதும் விடுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். Sanibhagwan 3 கிரகங்கள் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு துணை நிற்கப் போகின்றது. Sevvai, களத்திரகாரகன் Sukran, Sanibhagwan. யாரால் கடுமையாக பாதிக்கப்பட்டீர்களோ, எங்கு கலங்கத்தால் பாதிக்கப்பட்டீர்களோ, எங்கு கண்ணீர் சிந்தினீர்களோ, எங்கு இழந்தீர்களோ, எதை இழந்தீர்களோ அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். 3ஆம் இடத்தில் சனி வருவதனால தொழில் மட்டுமல்ல, வாழ்க்கையில் இருந்து வந்த தடை பிரச்சனை எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி பெறும். அதே நேரத்தில் ராகு பகவான், ராகுவை பொறுத்தவரைக்கும் அதீத ஆசையின் காரணமாக தவறான தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்தி விடுவானோ என்ற ஒரு பயம் உள்ளது. கவனமாக இருங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க. உங்களுக்கென்று சிறு சேமிப்பை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே கவனமாக இருந்து விட்டாலே இந்த கடந்த காலத்தினுடைய இழப்பையெல்லாம் ஈடு செய்து வருங்காலத்தில் பயம் இல்லாமல் எதிர்காலத்தில் நிம்மதியான ஒரு வாழ்வு அமைப்பதற்கு மகர ராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த Sani Peyarchi. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் ஜென்ம சனி, பாத சனி 2 சனியால் பாதிக்கப்பட்ட மகர ராசி இருக்கக்கூடியவர்கள் அலை அலையாக இந்த ஆலயம் சென்று நிவாரணம் பெற்றதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன்.